அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரின் ஒரு முக்கிய கட்டமாக ஐக்கிய நாடுகள் சபை தன்னுடைய தீர்மானம் ஒன்றை தெளிவாக வெளியிட்டிருக்கிறது. பாலஸ்தீனத்துக்கு ஒரு தனி ஸ்டேட் உண்டு. இதை போலித்தனமாக இருக்கக்கூடிய அரபு நாடுகளால் கூட எதிர்க்க முடியவில்லை. ஆனால் உலகம் முழுவதும் உள்ள மிகப்பெரிய மக்கள் கூட்டம் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. அது நிலத்திலே எப்படி வரும் என்கிற ஒரு கேள்விதான். அதற்கு பதிலாக போராளிகள் இருப்பார்கள். இப்போ அங்கே நடக்கக்கூடிய பட்டினி சாவுகள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டு இருக்கிறது. அதனால் ப செப்டம்பர் பதினாறு உலகத்தில் உள்ள பல்வேறு அமைப்புகளும் குளோபல் ஹங்கர் ஸ்ட்ரைக் டே என்று அறிவித்திருக்கிறார்கள். உலகளாவிய பட்டினி போர் நாள் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த அனுசரணை அந்த மக்களுக்கு கிடைத்திருப்பது அந்த போராளிகளுக்கும் ஷஹீதானவர்களுக்கும் மரணத்தின் மடியிலே நிமிடங்களை கணக்கு பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த சகோதர சகோதரிகளுக்கும் மிகப்பெரிய ஆறுதல், அவர்களுடைய சாதனை என்று சொல்ல வேண்டும். இன்றைக்கு இஸ்ரேல் நான் பாதிக்கப்பட்டவன், அதனால் பாதிப்பை ஏற்படுத்துகிறேன் என்ற ஒப்பாரிகளை மக்கள் மட்டத்திலே வைக்க முடியாது. ஏன் அவனுடைய தளபதி இயால் ஜமீரிடம் கூட அவன் சொல்ல முடியாத ஒரு நிலை. அடுத்தது, ஜப்பானிலே இருநூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாலஸ்தீன ஸ்டேட்டை அங்கீகரிப்பதற்கு, பாலஸ்தீனம் தான் தீர்வுன்னு சொல்வதுக்கு இல்லை, அங்கீகரிப்பதற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பாலஸ்தீன ஸ்டேட்டுக்காக வாக்களித்ததில் இந்தியாவும் உண்டு. இதற்கு முன்னால் தா தோஹாவை தாக்கின்ற போது அது ஒரு கண்டனத்தை தெரிவித்தது. ஆனால் அதில் இஸ்ரேலையோ பெஞ்சமின் நெத்தன்யாகுவையோ குறிப்பிடவில்லை என்று முந்தா நாள் இஸ்லா ஹிந்து நாளிதழ் ஒரு எடிட்டோரியல் எழுதியிருந்தது. அதில் அது இந்த அரசுக்கு பல அறிவுறுத்தல்களை சொல்லியிருந்தது. அவற்றுள் ஒன்று, இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் இஷ்யூஸில் தெளிவான முடிவெடுக்க தவறுவது இந்தியாவை கீழே கொண்டு வந்து விடுகிறது, உலக மக்களுடைய மனதில் கீழே கொண்டு வந்து விடுகிறது என்றதை மனதில் வைத்துக்கொண்டு முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தது, பெல்ஜியத்தில் ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கிறது. அவருடைய உணவை பாராட்டுவதற்காகவே நாம் இந்த போராட்டங்களை எல்லாம் சொல்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த போராட்டங்கள் எதுவும் எதையும் ஒரு துண்டு பிரெட்டை கூட அவங்களுக்கு பெற்றுத்தரவில்லை, ஒரு நேர உணவு கூட பெற்றுத்தரவில்லை என்ற உண்மை ஒரு பக்கம் இருக்கிறது. ஆனாலும் இந்த மக்கள் தாங்களே தங்களை வருத்தி கொண்டு பட்டினி கிடந்து போர் செய்து அந்த மக்களுடைய மக்களுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறார்கள் என்பது நாம் வரை வரலாற்றில் வரையிட்டு காட்டப்பட வேண்டிய நிகழ்வு என்பதனால் அதை இன்று சொல்கிறோம். அடுத்தது, இந்த அரபு நாடுகளுடைய முனாஃபிக்தனம், குறிப்பாக சிரியா. சிரியாவில் நேற்று என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், ஓப்பனா சென்டம், அதாவது சென்ட்ரல் கமாண்ட் ஆஃப் அமெரிக்கா கூப்பிட்டு விருந்து. அதை வந்து பத்திரிகைகள், குறிப்பாக சபா நியூஸ், பாலஸ்தீன் கிரானிக்கல் என்ற நடுநிலை பத்திரிகை எல்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், சிரியா இஸ்ரேலுக்கு வெளிப்படையாகவே உதவி செய்கிறது. எப்படி இருக்கு? ஜூலானி சொல்லியிருக்காரு, அவர் சி அவங்க சிரியாவை ரெண்டா பழக்கணும்னு சொன்னாங்க. அப்படி இல்லை, மொத்த சிரியாவை நீங்கள் எடுத்துக்கிறத பற்றி நம்ம ஆலோசிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த பொருளை சொல்லலை, நம்ம அதை பேசி தீர்ப்போம்னு சொல்லியிருக்கிறார். அப்போ சிரியா வந்து மீட்கப்பட்டது என்று நினைத்தவர்கள் இப்பொழுது இஸ்ரேலை கைகளில் போயிருக்கிறது அது என்பதைத்தான் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அங்கே ரஷ்யா தலையிடுது. இப்போ என்னன்னா, ஒரு நியூ வேர்ல்டு ஆர்டர் அழகாக கிரியேட் ஆகிட்டு வருது இந்த சங்கை கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுக்கு பிறகு. நேற்று சங்கை கோஆபரேஷன் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் வந்து சீனாவில் நடந்த அந்த அமைப்பு விரிவடைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து கத்தர் தாக்குதலை தடுத்து கண்டித்திருக்கிறது, பட்டினி சாவுகளை கண்டித்திருக்கிறது. அப்போ அந்த ஒரு வேர்ல்டு பிளாக்கு அதுக்கு அந்த மக்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. சைனா வந்து ஈராக்கை பலப்படுத்துது, ரஷ்யா வந்து ரஷ்யா சிரியாவில் உள்ள போராளிகளை பலப்படுத்துகிறது. அப்போ அந்த டிவைடு எப்படி போகுதுங்கிறத நீங்கள் மிக எளிதாக புரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நேட்டோ நாடுகள் ஒரு பக்கம், ரஷ்யா, சைனா, ஈரான், இந்தியாவும் அதில் இருக்கிறது, எல்லாம் சேர்ந்து இன்னொரு பக்கம். இதனால் இந்த நேட்டோ நாடுகளை எப்போ வேண்டுமானாலும் நம்ம தாக்கலாம்னு சொல்லி புட்டின் நேற்று சொல்லியிருக்கிறார். அஞ்சு நிமிஷத்துல ஐரோப்பாவின் எந்த பகுதியும் தாக்கக்கூடிய க ஏவுகணைகள் என்னிடம் இருக்கிறது என்று. அப்போ வேர்ல்டு பவர் இந்த போராளிகள் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழில் தொடங்கின அந்த யுத்தத்தினுடைய பல்வேறு வ வடிவங்களில் ஒன்று சங்கை கோஆபரேஷன் போல உள்ளது. சைனா, இஸ்ரேலு, இதில் ஆப்பிரிக்காவினுடைய புர்கினா ஃபாசோ, இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய வல்ல அணியாக உருவெடுத்திருக்கிறது. இதுதான் இனி உலகத்தினுடைய தலையெழுத்தை முடிவு செய்யும். ஆனால் அது நீதியோடு நடந்து கொள்ளும். இதனாலும் பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு அமைது உறுதி செய்யப்படுகிறது. இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா.
சந்தித்தார்கள்.